ஒரு ஓட்டுநர் விபத்து ஏற்பட்டால் அவருக்கு 3 ஆண்டு சிறை, 7 லட்சம் ரூபாய் அபராதம் என்று தன்னிச்சையாக அறிவித்தார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த கடந்த ஒரு 12 ஆண்டுகளில் மோடி அரசினுடைய பெட்ரோலினுடைய கொள்கையில் ஏறத்தாழ 23 லட்சம் கோடி மோட்டார் தொழில் மட்டுமல்ல, சாதாரண டூ வீலர் வைத்திருக்கக்கூடிய மக்களிடத்தில் வசூல் செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மோடி அரசு FC கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? ஏற்கனவே புதிய மோட்டார் வாகன சட்டத்தில் இந்த 15 ஆண்டு கால வாகனம் கண்டம் செய்யப்படும் என்று அன்றைக்கு சொன்னார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இப்பொழுது ஒரு கொடூரமான ஒரு தண்டனை என்ற முறையில் இன்றைக்கு மோடி அரசு அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு சிறு தொழில், ஒரு 2 லாரி 3 லாரி வைத்திருக்கக்கூடிய தொழிலாளிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஒட்டுமொத்தமாக ஆட்டோ தொழில் உட்பட அனைவரும் பாதிக்கப் போகிறார்கள். இன்றைக்கு ஏற்கனவே இருந்த FC கட்டணத்தை இப்பொழுது 3500 ரூபாய் இருந்ததை இப்பொழுது 25,000 ரூபாய் உயர்த்தி இருக்கிறார்கள். கனரக வாகனங்களுக்கு, நடுத்தர வாகனங்களுக்கு 20,000 ரூபாய் இன்றைக்கு கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். மூன்றாவதாக ஆட்டோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு 15,000 ரூபாய் கட்டணம் உயர்த்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெரிய கொடுமை, இருசக்கரம் வைத்திருக்கக்கூடிய அந்த தொழிலாளிகளுக்கும் அந்த வாகனத்தை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கும் இனிமேல் ஆண்டுக்கு ஒரு முறை 2000 ரூபாய் FC கட்டணம் செலுத்த வேண்டும். அப்படி என்றால் இன்றைக்கு மோடியினுடைய நோக்கம் என்ன? இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மோட்டார் தொழிலை அழித்து இதை கார்ப்பரேட் கம்பெனிக்கு வழங்க இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்து அவர்களே சொன்னார்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் மோட்டார் தொழிலை பாதுகாப்பேன், பெட்ரோலினுடைய விலையை 50 ரூபாயாக குறைப்பேன், டீசல் விலையை 40 என்று சொன்னார்கள். ஆனால் எதுவும் இன்றைக்கு குறைக்கவில்லை. மாறாக ஒட்டுமொத்தமான மோட்டார் தொழிலை நசுக்குவதற்கு வேண்டிய ஏற்பாடு தான் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூட ஒரு பகுதி லாரி உரிமையாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னொரு பகுதி நாங்கள் இப்பொழுது பேசினோம், அவர்களும் ஒரு 10 நாள் பொறுத்து கொள்ள வேண்டும், உடனடியாக நாங்களும் போராட்டத்தில் இறங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் கேரளத்தில் இந்த FC கட்டண உயர்வை அவர்கள் அமுல்படுத்தவில்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலமும் அமுல்படுத்தவில்லை. நாங்கள் கேட்டுக்கொள்வது, தமிழக அரசு இந்த FC கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய சாலை போக்குவரத்து சங்க வேண்டுகோள். எனவே உடனடியாக தமிழக அரசும் தலையிட்டு இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். மோட்டார் தொழிலுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தமிழக அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுத்தான் இன்றைக்கு நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு CITU நடத்தி கொண்டிருக்கிறது. என் பேர் S.K. தியாகராஜன், சாலை போக்குவரத்துடைய மாநில துணைத் தலைவர்.